Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 2ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 27வது சங்கீதம் 14ஆம் வசனம், Psalm 27:14. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் என்ன சொல்றாங்க? கர்த்தருக்கு நாம் காத்திருக்க வேண்டும். எந்த காரியத்தையும் நம்ம செய்வதற்கு முன்பாக நம்ம தேவ சமூகத்திலே கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். ஏன் நாம் தேவனிடத்திலே காத்திருக்க வேண்டும்? ஏனென்றால் கர்த்தர் நமக்கு ஆலோசனைகளை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம ஜெபத்துல ஒரு காரியத்தை வைக்கும் பொழுது ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன். அதுவும் விசேஷமாக யாரெல்லாம் ஆண்டவரே நீங்க என்னை வழி நடத்துங்க, நான் ஒரு செம்மையான பாதையில நடக்கணும், உம்முடைய சித்தத்தை நான் செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோமோ, நம்ம தேவன் நமக்கு பாதைகளை காண்பிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிதானே? அப்ப ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவன். அப்ப ஆண்டவர் எப்படி ஆலோசனை கொடுப்பார்? ஆண்டவர் அப்படி தனிப்பட்ட விதத்துல பிரத்யட்சமா வந்து ஆலோசனை கொடுப்பாங்க அப்படின்னு இல்லை. ஒரு சிலருக்கு அந்த கிருபை இருக்கலாம். ஆனா பைபிள் வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அநேக தேவ பிள்ளைகள் மூலமாய் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. அதனால நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனா நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய சுய புத்தியின் மேல நம்ம சாரக்கூடாது. என்னுடைய சுயமான ஒரு புத்தி ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்குது. அது எதை வச்சு நினைக்குது? என்னுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், இல்லை ஜனங்கள் சொல்லுகிற காரியங்களா இருக்கலாம். அப்போ அந்த சுய புத்தியின் மேல நம்ம சாய்ந்து விட்டோம்னா சில நேரங்களிலே நம்ம தவறுவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு முன்பாகவும் கர்த்தருக்கு நாம் காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அதுல குழப்பங்கள் இல்லாதபடி மன சமாதானத்தோடு குடும்ப சமாதானத்தோடு ஒரு சில முடிவுகளை எடுக்க தேவன் நமக்கு உதவி செய்கிறார். அல்லேலூயா. அது இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுக்கும்போது பிள்ளைகளை குறித்த காரியமா இருக்கலாம், ஃபைனான்சஸை குறித்த காரியமா இருக்கலாம், ஊழியத்தின் காரியங்களா இருக்கலாம். நம்ம சேர்ந்து ஆலோசித்து சில காரியங்களை முடிவெடுக்கும் போது அங்கே குழப்பங்கள் வருவதில்லை. தேவன் குழப்பத்தின் தேவன் அல்ல.
குழப்பத்தை உண்டு பண்ணுகிற தேவன் அல்ல. ஆண்டவர் சமாதானத்தின் தேவன். அப்போ நம்ம எடுக்கிற தீர்மானம் குழப்பமா இருக்குது, அவங்களுக்கு பிடிக்கல, இவங்களுக்கு பிடிக்கல, அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதுன்னா நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இதுல ஒரு விதமான ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு ஆண்டவரே, அவருக்கு ஆவியில ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்குதே, எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை ஃபீல் பண்ண முடியுது, எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்க, நீங்க என்னை நடத்துறதுக்கு என்னை நடத்துங்கப்பான்னு சொல்லி நம்ம தேவ சமூகத்துல கொஞ்சம் காத்திருக்க ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரங்களே ஜெபத்துல நம்ம காத்திருக்கிறோம். ஜெபத்திலே எத்தனையோ ஆண்டுகளாக மாதங்களா நம்ம சில காரியத்துக்காக ஜெபிக்கிறோம். ஒரு மாற்றமும் நம்மளால பார்க்க முடியலன்னு உடனே நம்ம சோர்ந்து போகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ திடமனதாயிரு, நீ திடமனதாயிரு, கர்த்தர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நான் நம்புகிறது என் தேவனாலே வரும். கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல நாம் காத்திருக்க வேண்டும். இந்த நாட்களில காத்திருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாய் மாறிவிட்டது. அந்த பழைய நாட்கள்லாம் நம்ம யோசித்து பார்த்தோம்னா நல்லா எல்லாரும் காத்திருந்தாங்க இல்லையா? விளைச்சலுக்காய் காத்திருப்பாங்க, மழைக்காக காத்திருப்பாங்க. ஒரு லெட்டர் வரணும்னா மாச கணக்கா, இப்போ அமெரிக்காலேருந்து நம்ம இந்தியாவோ இலங்கைக்கோ ஒரு லெட்டர் போட்டால் அந்த நாட்களில் மாசக்கணக்காகி தான் போய் சேரும். ஆனால் அவங்களாம் அன்னைக்கு காத்திருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு ஒரு பட்டன் டச் பண்ண உடனே நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறோம், மெசேஜ் பண்ணுறோம், ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறோம், இல்லை கால் பண்ணுறோம், இல்லை ஃபேஸை பார்த்து பேசுகிறோம். இன்னைக்கு எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால இன்னைக்கு மக்களுக்கு காத்திருக்கிறதுன்றது அவங்களுடைய லைஃப்லேயே இல்லை. இன்னைக்கு பிள்ளைங்க கூட ஒரு காரியத்துக்காய் காத்திருந்து பெற்றுக்கொள்றதுன்றது ரொம்ப ரேர். எப்போ வாங்கி தருவீங்க, எப்போ வாங்கி தருவீங்க, இது எப்போ எங்களுக்கு கிடைக்கும், அப்படிதான் இருக்குது இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நம்ம தேவனுக்கு காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருக்கிறது? ஜெபத்திலே காத்திருக்க வேண்டும், தேவ வசனத்திலே காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய காரியத்தை, தேவ சித்தத்தை விளங்கி கொள்ள தேவ சமூகத்தை நம்ம தேடும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை நடத்துவார். நம்முடைய வழிகளிலே தவறி விடாது. நம்ம ஆண்டவருக்காய் காத்து இல்லாம நம்மளா ஏதோ ஒரு டெசிஷன், ஏதோ ஒரு முடிவு, இது ஆண்டவர் தான் இந்த டெசிஷனை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளா அசியம் பண்ணி ஏதோ ஒரு டிசைட் பண்ணி நம்ம என்னமோ பண்ணி கடைசியில் அது தவறாக முடிவதற்கு எவ்வளோ வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறார். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி சங்கீதம் 27:14 வசனம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?